கொடு உனக்கு கொடுக்கப்படும், அள உனக்கு அளக்கப்படும். அமுக்கி குலுக்கி வழிந்து வீழும் வண்ணம் அதற்கு தக்க பலன் கிடைக்கும்.
கொடு உனக்கு கொடுக்கப்படும், அள உனக்கு அளக்கப்படும். அமுக்கி குலுக்கி வழிந்து வீழும் வண்ணம் அதற்கு தக்க பலன் கிடைக்கும்.
சிறுவன் கொடுத்தது தெரியுமா? அன்று சிறுவன்
அன்று சிறுவன் கொடுத்தது தெரியுமா?
ஐந்து அப்பமும் ரெண்டு மீனும் உள்ளதெல்லாம் கொடுத்தானே.
அவன் உள்ளதெல்லாம் கொடுத்தானே.
அவன் அதுபோல் நீயும்
அதுபோல் நீயும் கொடு, உனக்கு கொடுக்கப்படும், அள உனக்கு அளக்கப்படும்.
உனக்கு அளக்கப்படும். விதவை கொடுத்தது தெரியுமா?
அன்று விதவை கொடுத்தது தெரியுமா?
அன்று விதவை கொடுத்தது தெரியும். விதவை கொடுத்தது தெரியுமா?
அந்த விதவை கொடுத்துள்ளதெல்லாம் கொடுத்தாளே.
அன்று வித அதுபோல் நீயும் கொடு, உனக்கு கொடுக்கப்படும், அள உனக்கு அளக்கப்படும்.
அதுபோல் நீயும் கொடு, உனக்கு கொடுக்கப்படும், அள உனக்கு அளக்கப்படும்.
ஆக ஆண்டவரே, எங்கள் தாயாம் தந்தையாம் இறைவா, அற்புதமான யாவே கடவுளே, எல்லாம் வல்லவரே, நீர் உமது அன்பின் பெருக்கினால் அழகியதொரு பிரபஞ்சத்தை, அண்ட சராசரத்தை தொடக்க நூலிலே மிக சிறப்பாக படைத்து, எல்லா படைப்புகளையும் படைத்து முடித்த பிறகு உமது சாயலாக உமது பிள்ளைகளாகி எங்களை படைத்து, ஆண்டவரே எல்லாம் மிக நன்றாக இருந்தது என்று பாராட்டினீரே.
அதற்காக உம்மை வாழ்த்தி வணங்கி போற்றி புகழ்ந்து ஆராதித்து மகிமைப்படுத்துகின்றோம் கர்த்தாவே. கோடான கொடி நன்றி செலுத்துகின்றோம். உமது சாயலாக படைக்கப்பட்ட பிள்ளைகளுக்கும் அதே படைப்பாற்றலை கொடுத்து நல்லவற்றை படைக்கின்ற ஆற்றலை அவர்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்து வருவதற்காக உமக்கு கோடான கொடி நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. அதே படைப்பாற்றலை தொடர்ந்து பிள்ளைகள் பயன்படுத்துவதற்கு தேவையான ஆற்றலையும் மன வலிமையும் உமது உடனிருப்பையும் அவர்களுக்கு நிறைவாக பொழிந்தருள்வீராக. எங்களது மூதாதையர்கள் வளமோடு நலமோடு வாழ, இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படி வாழக்கூடாது என்று சொல்லி மோசே வழியாக விடுதலை பயண நூலிலே ஆண்டவரே உமது கட்டளைகளை அவர்களுக்கு கொடுத்து இணை சட்டத்தை கொடுத்து எப்படியெல்லாம் வாழ வேண்டும், கடவுளை மகிமைப்படுத்த வேண்டும், எப்படியெல்லாம் வாழக்கூடாது, பிசாசுக்கு அடிமையாக கூடாது என்பதை மிக தெளிவாக எடுத்துரைத்த உமது இரக்கத்திற்காக கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. அதே ஆற்றலை உமது பிள்ளைகள் பயன்படுத்தி தேர்ந்து தெளிந்து மனதிடம் உரையாடி இப்படி வாழ்வேன், இப்படி வாழ மாட்டேன் என்று தினந்தோறும் ஜெபத்தின் வழியாக ஆற்றலை பெற்றுக்கொள்கின்ற பிள்ளைகளாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம் கர்த்தாவே. ஏராளமான இறைவாக்கினர்களை எங்களுக்கு ஆசீர்வாதமாக கொடுத்திருக்கின்றீர். ஏராளமான நீதி தலைவர்களை ஆசீர்வாதமாக கொடுத்திருக்கின்றீர். அவர்கள் வழியாக உமது இறை நூலை எங்களுக்கு ஆசீர்வாதமாக கொடுத்திருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே, நன்றி கர்த்தாவே, நன்றி தேவனே. உம்மை போற்றி போலிகின்ற அதே நேரத்தில் அதே இறைவாக்கினர்களுக்குரிய ஆற்றலை மன வலிமையும் உமது பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கின்றீர். உமது பிள்ளைகள் அதை பயன்படுத்தி நல்ல இறைவாக்கினர்களாக தங்களுக்கும் பிறருக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் திருச்சபைக்கும் நாட்டிற்கும் நல்ல இறைவாக்கினர்களாக அவர்களை நீர் தொடர்ந்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம் கர்த்தாவே. இறுதியாக உமது ஒரே திருக்குமாரன் இயேசு கிறிஸ்துவை மீட்பராக இரட்சகராக எங்களுக்கு கொடுத்தீரே ஆண்டவரே. உலகின் பாவம் போக்கும் பலியாக எங்களது பாவங்களை எல்லாம் தனது இரத்தத்தினால் கழுவி சிலுவை பலியாக தன்னையே ஒப்பு கொடுத்து எங்களை மீட்டு கொண்டாரே ஆண்டவரே. அவரது மேலான இரக்கத்திற்காக, மேலான கிருபைக்காக, மேலான தியாகத்திற்காக உம்மை போற்றி புகழ்ந்து வாழ்த்தி வணங்கி ஆராதித்து மகிமைப்படுத்துகின்றோம் ஆண்டவரே. அதே தியாக ஆற்றலை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். பெற்றோர்களுக்கு தியாகத்தை கொடுத்திருக்கின்றீர். இளைஞர் இளம் பிள்ளைகளுக்கு தியாகத்தை கொடுத்திருக்கின்றீர். மாணவ செல்வங்களுக்கு தியாகத்தை கொடுத்திருக்கின்றீர். அருள்வாழ்வு தியான இல்லத்தில் உழைத்து கொண்டிருக்கின்ற எல்லா பிள்ளைகளுக்கும் அதே தியாகத்தை நீர் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்களும் தியாக சீலர்களாக எங்களது சகோதர சகோதரிகளுக்காக தியாகம் செய்கின்ற பெரிய மனதை தொடர்ந்து தர வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய திருமகனேசு கிறிஸ்துவை போன்று எங்களது இளைஞர் இளம் பிள்ளைகள் எப்போதும் உமக்கு ஏற்ற பிள்ளைகளாக உமது சித்தத்தை நிறைவேற்றுகின்ற பிள்ளைகளாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. எங்களது ஆண்டவர் ஜெபித்தாரே இறுதி ஜெபம், எல்லோரும் ஒன்றாய் இருப்பார்களாக. தந்தையே, நாம் மூவர் இறையாக ஒன்றாய் இருப்பது போன்று நம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட மக்களும் ஒன்றாய் இருப்பார்களாக. குடும்பங்களிலே ஒற்றுமை, பணித்தளங்களிலே ஒற்றுமை, படிக்கின்ற இடங்களிலே ஒற்றுமை, போட்டி பொறாமைகள் இல்லாமல் மக்கள் அனைவரும் இணைந்து ஜெபித்து படித்து உழைத்து திறமைகளை பெருக்கி ஆண்டவரே சேவை செய்து உமது சாட்சிகளாக திகழச் செய்வீராக. ஆண்டவரே, ஏராளமான இதோ உங்களுக்கு மற்றொரு துணையாளரை அனுப்புகின்றேன், உண்மையை வெளிப்படுத்துகின்ற ஆவியானவர் என்று சொல்லி தூய ஆவியானுடைய அருள் கொடைகளால் பிள்ளைகளை நிரப்பி வருவதற்காக கோடான கொடி நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. அதே தூய ஆவியானுடைய வல்லமை திருமுழுக்கின் வழியாக, நற்கருணை வழியாக, உறுதி பூசல் வழியாக, அனைத்து அருளடையாளங்கள் வழியாக பிள்ளைகளை நிரப்பி வருவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அந்த தூய ஆவியானுடைய வல்லமையை பிள்ளைகள் பலுகி பெருக செய்கின்ற பிள்ளைகளாக ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஞானம், புத்தி, அறிவு, தேர்ந்து தெளிதல், திடம், பக்தி, தெய்வ பயத்தை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்து, மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்து அவர்களையும் தெய்வீக பிள்ளைகளாக மாற்றுகின்ற பெற்றோராக, தாத்தா பாட்டிகளாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம் கர்த்தாவே. ஏராளமான புனிதர் புனிதைகள், ஏராளமான மறை சாட்சிகள் தங்களது உடல் பொருளாவி அனைத்தையும் தியாகம் செய்து எங்களை ஆசீர்வதித்து பரிந்து பேசி கொண்டிருக்கின்றார்கள். நன்றி செலுத்துகின்றோம். அதே சாட்சியத்தை பிள்ளைகளுக்கு கொடுங்க. மாணவ பருவத்திலே நன்றாக ஜெபித்து படித்து திறமைகளை பெருக்கி ஆண்டவரே நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளாக தொண்ணூறு நூறு மடங்கு பலன் கொடுக்கின்ற பிள்ளைகளாக ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இளைஞர் இளம் பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். அவர்களை ஆசீர்வதித்து இளம் வயதிலேயே ஆண்டவரே அருளாதாரத்திலும் பொருளாதாரத்திலும் தன்னிறைவு பெற்றவர்களாக சொந்த காலில் நின்று தங்களையும் குடும்பத்தையும் திருச்சபையும் நாட்டையும் துன்பது துன்பதுயரத்தில் உழல்கின்ற பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கின்ற பிள்ளைகளாக அவர்களை நிரப்புவீராக. பெற்றோரை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. திருக்குடும்பமாக உமது கட்டளைகளின் பாதையில் நூற்று பத்தொன்பதாம் திருப்பாடலை பிள்ளைகள் பேர பிள்ளைகளுக்கு மனப்பாடமாக கற்றுக் கொடுத்து அவர்கள் அனைவரையும் உமது சாட்சிகளாக திகழச் செய்கின்ற பெற்றோராக, திருக்குடும்பத்தை உருவாக்குகின்ற பெற்றோராக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. அனைத்து தாத்தா பாட்டிகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. அன்று ஜோக்கின் அன்னாள் போன்று, ஆலயத்திலே சிமியோன் அன்னாள் போன்று எல்லோருக்கும் முன்மாதிரியாக இருக்கின்ற தாத்தா பாட்டிகளாக, குடும்பத்திலே சமாதானத்தை ஏற்படுகின்ற ஏற்படுத்துகின்ற தாத்தா பாட்டிகளாக, பேர பிள்ளைகளுக்கு நல்வழி போட்டுகின்ற தாத்தா பாட்டிகளாக, அன்பியத்திற்கும் ஆலயத்திற்கும் குடும்பத்திற்கும் சேவை செய்து விண்ணகத்திற்கு தயாரிக்கின்ற தாத்தா பாட்டிகளாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம் கர்த்தாவே. ஆண்டவரே, இந்த தியான அருள்வாழ்வு தியான இல்லத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். வந்து போகின்ற அருள் தந்தையர்கள், ஆயர் எல்லோருக்காகவும் ஜெபிக்கின்றோம். அருள் சகோதரிகளுக்காக ஜெபிக்கின்றோம். அருள் சகோதரர் கேப்டனோடு, கேப்டன் சிலுவையோடு இணைந்து உழைத்து கொண்டிருக்கின்ற பாடகர் குழுவினர்கள், இசையமைப்பாளர்கள் ஆண்டவரே உமது வார்த்தையை எடுத்துரைக்கின்ற பிள்ளைகள், ஊழியம் செய்கின்ற பிள்ளைகள், களப்பணியாளர்கள், இன்னும் எங்களுக்கு தேவையான உணவை தருகின்ற பிள்ளைகள், மின்சார இயக்குநர்கள், ஒலி ஒளி அமைப்பினர்கள், காவலாளிகள், இந்த வளாகத்திலே உழைத்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகள், வளாகத்தை கடந்து பணித்தளங்களிலே உழைத்து ஏராளமான மக்களை இங்கு அழைத்து வருகின்ற பிள்ளைகள், எல்லோரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். எல்லோருக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆசீர்வதிங்க ஆண்டவரே. தொடர்ந்து பிள்ளைகள் தங்கள் யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்று அனைத்து மக்களிடமும் இங்கு நடக்கின்ற அதிசயங்களை, அற்புதங்களை, மன ஆறுதலை, குணமளிக்கும் வழிபாட்டை எடுத்துச் சொல்லி இன்னும் ஏராளமான பிள்ளைகளை ஒவ்வொரு மாதமும் அழைத்து வருகின்ற ஆற்றலை எல்லா பிள்ளைகளுக்கும் கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. தொடர்ந்து மழை பெய்யாத இடங்களிலும் மழையை கொடுத்து ஆசீர்வதிங்க. நல்ல தலைவர்களை தந்து ஆசீர்வதிங்க. உலகம் முழுவதிலும் நீர் எதிர்பார்த்த திருவழிபாட்டாகமும் சொல்வது போன்று பசுவும் சிங்கமும் ஒன்றாய் உறங்குகின்ற ஆற்றல், எல்லோரும் இணைந்து செயல்படுகின்ற ஆற்றல், எல்லா கலாச்சாரமும் பண்பாடும் மொழிகளும் இனங்களும் ஒரே கடவுளுடைய பிள்ளைகளாக அன்பே பிறர் நலமாக பொதுநலமாக செயல்பட்டு உமது சொர்க்கத்தை இந்த மண்ணுலகில் உருவாக்குகின்ற பிள்ளைகளாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம். ஜெபம் கேளும் பரமபிதாவே, ஆமென்.
எல்லாரும் முழங்கால இருங்க.
மாண்புயர் இவ்வருள் அடையாள
அடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா. குறையை நீக்க நம்பிக்கை உதவி பெறுக. தந்தை அவர்க்கும் மகன் இவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
வாணி நின்றவர்களுக்கு அப்பமளித்தீரே.
இனிமையெல்லாம் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உமது திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். Hallelujah, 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 hallelujah.